24வது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக மாநிலம் முழுவதிலும் இருந்து தோழர்கள் குடும்பத்தோடு பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இங்கு சென்னையிலிருந்து வடபழனி பணிமனையிலிருந்து சற்றேறக்குறைய ஒரு 60 தோழர்கள் தங்கள் குடும்பத்துடன் செல்ல இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி என்பது துவக்க நிகழ்ச்சியாக சங்கத்தின் கொடியேற்றி வைத்து இந்த மாநாட்டு பயணம் என்பது துவங்க உள்ளது.
ஹலோ. வாங்க தோழா, ஆரம்பிக்கலாம் வாங்க. அன்பார்ந்த தோழர்களே, வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின்
24வது மாநாடு,
24வது மாநாடு,
அகில இந்திய மாநாடு,
அகில இந்திய மாநாடு,
மதுரையிலே மாநாடு,
மதுரையிலே மாநாடு,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஏழை எளிய மக்களுக்கான,
ஏழை எளிய மக்களுக்கான,
ஏழை எளிய மக்களுக்கான,
ஏழை எளிய மக்களுக்கான
மார்க்சிஸ்டின் மாநாடு,
மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநாடு
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
இந்தியாவின் மக்களுக்கான,
இந்தியாவின் மக்களுக்கான,
இந்தியாவின் மக்களுக்கான,
இந்தியாவின் மக்களுக்கான
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு,
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
இந்தியாவின் எதிர்காலத்தை
இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மாநாடு
தீர்மானிக்கும் மாநாடு, வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
இந்தியாவின் ஜனநாயகத்தை
இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் மாநாடு
பாதுகாக்கும் மாநாடு, மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
மாநாட்டின் தீர்மானங்கள்,
மாநாட்டின் தீர்மானங்கள்
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
சிபிஐஎம் ஜிந்தாபாத்,
சிபிஐஎம் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
சிபிஐஎம் ஜிந்தாபாத்,
சிபிஐஎம் ஜிந்தாபாத்.
அன்பார்ந்த தோழர்களே,
Incoming voice call from Anbazhagan on SIM SIM1.
இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது மாநாடு, அகில இந்திய மாநாடு மதுரை மாநகரிலே நேற்றைய தினம் துவங்கி மிகுந்த எழுச்சி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த மாநாட்டிலே நடைபெற இருக்கின்ற பல்வேறு விவாதங்களும் கருத்தரங்களும் இந்திய நாட்டின் ஏழை எளிய மக்களை பாதுகாக்க, இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க, அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தை உண்மையாக பாதுகாக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற இந்த 24வது அகில இந்திய மாநாட்டிலே இந்தியா முழுவதும் இருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்களும், இந்திய நாட்டில் இருக்கின்ற அனைத்து கடைக்கோடி இளைஞர்கள் உள்ளிட்டு உலக நாடுகளே எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது இந்த மாநாடு. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல் அது போல. கடந்த 2022 கேரளாவில் கண்ணூரில் நடைபெற்ற அந்த 23வது மாநாட்டிலே அப்போது அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த மறைந்த நமது சீதாராம் தோழர் யெச்சூரி அவர்கள் ஒரு சிறப்பான வழிகாட்டுதலை திட்டமிட்டு இன்றைய பாசிச பாஜக ஆட்சிக்கு எதிராக ஒரு மாபெரும் கூட்டணியாக இந்தியா கூட்டணி உருவாவதற்கு பல்வேறு இன்னைக்கு 24வது மாநாட்டிலே விதமான கருத்துக்களை, விவாதங்களை மிக எழுச்சியாக பதிவிட்டு
Incoming voice call from Anbazhagan on SIM SIM1. Incoming voice call from Anbazhagan on SIM SIM1.